என்னை தோல்வியுறச் செய்ய பற்பல சூழ்ச்சிகளை நிகழ்த்தினீர்கள். அதை நான் நன்கறிவேன்.
அது உண்மைதான். நான் அன்றே கூறியிருந்தேன், நடக்கும் யுத்தத்தில் இரு தரப்பிலும் சூழ்ச்சி நடக்கும் என்றுரைத்தேன். ஆனால் நீ தோல்வியுற்றதற்கு உண்மையில் காரணம் நான் அல்ல, அதன் காரணம் நீயே. நீ விளைவை பற்றிய கவலையின்றி காரியங்களை ஆற்றுகின்றவன். என் மீது குறை கூறுவது தவறு. இன்று என்ன செய்யவிருக்கிறாய்? நீ உன்னை ஈன்ற தாயின் முன்பாக பிறந்த மேனியாக காட்சி தரவிருக்கிறாய். சரீரத்தை வஜ்ரமாக்கப் போகிறாய் அல்லவா?
தாம் அது பற்றி எவ்வாறு அறிந்தீர்?
நானும் சாஸ்திரம் பற்றி அறிந்தவன்தான். ஒன்றை நான் அறிவேன், தவ வாழ்வின் பலனானது அடுத்தவரையும் ரட்சித்துக் காக்க வல்லதே. அதோடு மாதா காந்தாரி யுத்தகளம் வருவதையும் நான் கண்டேன். அவரை கண்டவுடன் ஹிருதயத்தில் ஒரு கேள்வி உதித்தது. யுத்தம் துவங்கும் முன்பாகவே நீ இந்த பிராப்தத்தை அவரிடம் பெற்றிருக்கலாமே.
பிராப்தம் பெற்ற பாண்டவரை வதைத்துக் காட்டுவேன்.
சிறந்த யோசனைதான். ஆனால் அதில் சங்கடம் உள்ளது. கடையப்பட்ட வெண்